பிள்ளையார சுத்திரையா ஒரு சுத்து சுத்து அதுக்கு மேல சுத்தப்படாது சிவபெருமான சுத்தையா மூணு சுத்து சுத்து பெருமாளை பெருமாளி அஞ்சு சுத்து சுத்து ஏழு சுத்து சுத்து நவகிரகத்தை ஒன்பது சுத்து சுத்து இதை மாத்தி சுத்தினா பலன் தப்பு நான் முதல்ல சொன்ன மாதிரி உப்பு போட வேண்டிய இடத்துல சக்கரையும் சக்கரை போட வேண்டியதுல உப்பு போட்டா தப்பா போகும் அரச மரத்தடியில் இருக்கிற பிள்ளையார காத்தால ஒன்பது மணிக்கு மேல சுத்தக்கூடாது நீ சாயந்தரம் கோயிலுக்கு போவ பிள்ளையாரையும் சுத்திட்டு வருது தப்பு பிள்ளையார வணங்கலாம் சுத்தக்கூடாது ஏன்னா அந்த அரச மரத்திலிருந்து செரிட்டோன்னு ஒரு வாயு வரும் அது காலை ஒன்பது மணி வரைக்கும் அந்த வாயுவை சுவாசித்தால் புத்தி நல்லா வேலை செய்யும் அதனாலதான் பரீட்சைக்கு போற பையனுக்கு எல்லாம் தான் பரீட்சை தொடங்கும் அவன் போய் அரச மரத்தில் இருக்கிற பிள்ளையாருக்கு ரெண்டு குட்டிக்கிட்டு தோப்புக்காரன் போட்டுட்டு பரீட்சை எழுதுவான் நான் பாஸ் ஆகணும்னு புத்தி வேலை செய்யும் சாயந்திரம் ஆனா அந்த அரச மரத்துல வெளியிடப்படுகிற அந்த செரிட்டோங்கிற வாயுவை சுவாசிச்சா இருக்கிற புத்தி கெட்டு போகும் அதனாலதான் தான் பெரியவங்க சொல்லுவாங்க ராத்திரியில அரச மரத்துக்கிட்ட போகாதிரி பிசாசு பிடிச்சுக்கும் அரச மரத்தை பிடிச்ச பேய் பிள்ளையாரையும் சேர்த்து பிடிச்சி இதெல்லாம் சொல்லத் தெரியாம சொன்னது ஆனா அர்த்தம் தெரிஞ்சு சொன்னது அதனால மாலையில போய் நீ பிள்ளையார சுத்தினா நல்லது வராது கெட்டது உன் கூடவே வீடு வரைக்கும் வரும் அதனால வடக்க பார்த்து உட்கார்ந்து நீ சுவாமி ஸ்லோகத்தை சொல்லு பார்த்து உட்கார்ந்து பாடத்தப்படி கோவிலுக்கு போனா வடக்க பாத்து நமஸ்காரம் பண்ணு இருந்தா எட்டு படணும் ஐந்து பெண்ணோட மார்பு தரையில பட்டா அந்த குடும்பம் நாசமா போகும் விழுந்தா மார்பு தரையில பட்டது லங்க அழிஞ்சுது பெண்களுடைய மார்பு தரையில பட்டால் அந்த குடும்பம் உருப்படவே உருப்படாது இத்தனை சாஸ்திரங்கள் இருக்கு சாஸ்திரங்கள் அர்த்தமற்றதல்ல சாஸ்திரம் என்பது சட்டம் முடியாத சட்டம் அது அதுவேற மூட பழக்க வழக்கம் இல்ல அதை தெரிஞ்சுக்கணும் இஷ்டம் இல்லையா நீ ஒண்ணு நமஸ்காரமே பண்ணாத விடக்க பார்த்து நமஸ்காரம் எனக்கு தெரியாது ரொம்ப சந்தோஷம் கும்பிடு போட்டு உன்னை யார் விழுந்து நமஸ்காரம் பண்ண சொன்னாங்க பிள்ளையாருக்கு துளசி போடாத